بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا ينظروا إلى صوركم وأموالكم ولكن ينظروا إلى قلوبكم وأعمالكم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. அவர்களுடைய வழிநின்று வந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், நம்மவர்கள், நல்லவர்கள், உலகத்திலே உண்டான ஒவ்வொரு ஆண் பெண் அனைத்து மக்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் நிலவிக் கொண்டிருக்கட்டுமாக. ஆமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா. யா அல்லாஹ், இந்த உலகத்தினுடைய அனைத்து நல்வாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, இன்னும் மறுமையினுடைய அனைத்து நல்வாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வகீனா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித வாழ்வை மூன்று பருவங்களை கொண்டு அமைத்து தந்திருக்கின்றான். ஒன்று குழந்தை பருவம், இரண்டு வாலிப பருவம், மூன்று முதுமை பருவம். இதில் ஆற்றலும் வலிமையும் துடிப்பும் உற்சாகமும் இருக்கின்ற பருவம், அனைவரும் எதிர்பார்க்கின்ற பருவம் எதுவென்று சொன்னால் வாலிப பருவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனித வாழ்க்கையின் மூன்று பருவங்களிலுமே வாலிபமே உயர்ந்து நிற்பதை நாமெல்லாம் பெருமக்களே அறிந்து வைத்திருக்கின்றோம். காரணம், சிறு வயது என்பது அறியாமைக்கு சொந்தமானதாகும். வயோதிகம் என்பது இயலாமைக்கு சொந்தமானதாகும். இளமையே சாதனைக்கு சொந்தமானதாக இருக்கின்றது. உலகில் சாதனையாளர்களாக வலம் வருபவர்கள் தங்களின் சாதனைகளின் விதையை வாலிபத்தில் பரப்பியதாகத்தான் நாம் வரலாறுகளிலும் நம்மவர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டு வருகின்றோம். எனவே உலக நாடுகளிலே 1985 ஆண்டு முதற்கொண்டு ஜனவரி 12 வந்துவிட்டது என்று சொன்னால் இளைஞர்கள் தினமாக நாடெங்கிலும் கொண்டாடப்பட்டு வருவதை பெருமக்களை நாமெல்லாம் பார்த்தும் படித்தும் இருக்கின்றோம். காரணம், இளமை பருவத்தின் முக்கியத்துவம், இளைஞர்களின் ஆற்றல் வலிமை குறித்தான விழிப்புணர்வை இளைஞர்கள் சிந்தனை செய்து பெற வேண்டும் என்ற நோக்கிலே இது போன்ற தினங்களை கொண்டாடப்பட்டு வருகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இளமை பருவத்தை பற்றி எப்படி சொல்கின்றான் என்பதை பெருமக்களை நாம் விளங்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இப்படி சொல்லுவான், அல்லாஹ் அல்லதி ஹலக்கக்கும் மின் துஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவா சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தன் வ ஷைபா யஹ்லுகு மா யஷா வ ஹுவல் அலீமுல் கதீர். நீங்கள் பலவீனமானவர்களாக இருந்த நிலையில் நாம் உங்களை படைத்தோம். பிறகு பலவீனத்தை அடுத்து உங்களுக்கு வலிமையை நாம் கொடுத்தோம். அதற்கு பின்னால் வலிமையிலிருந்து உங்களுக்கு பலகீனத்தை முதியவர்களாக நாம் உருவாக்கினோம் என்பதாக பெருமக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே போதித்து காட்டுகின்றான். இளமை பருவம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளிய அனைத்து நியமத்துகளுக்கும், உலகத்துல என்னென்ன நியமத்துகள் அருள்கொடை இருக்கின்றதோ அனைத்து நியமத்துகளுக்கும் முழுமையாக செயல்படும் பருவம் இந்த வாலிப பருவம், இளமை பருவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வாலிபம் என்பது பெருமக்களே மனித வாழ்வில் இறைவனால் தனிப்பெரும் பாக்கியம் பெற்றதாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். லி ரஜுலின் வஹுவ யஅலஹு யக்தனிமு ஹம்சன் கபுல ஹம்சின்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியிடத்திலே ஒரு மனிதர் வந்து சில கேள்விகளுக்கு வினா தொடுக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன் ஐந்து அருட்கொடைகளை நீ பற்றி பிடித்துக் கொள். ஒன்று, ஷபாபுக்க கபுல ஹரக்கா, முதுமை வருவதற்கு முன் உன்னுடைய இளமை பருவத்தை நீ பிரயோஜனமாக நீ பற்றி பிடித்துக் கொள். இரண்டாவது சொன்னார்கள், வசிஹதக கபுல சகமே, நோய் வருவதற்கு முன் உன்னுடைய ஆரோக்கியத்தை நீ முழுமையாக பாதுகாத்துக் கொள். வகினாக்க கபுல ஃபிக்ரக், வறுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வ நிலையை நீ பாதுகாத்துக் கொள். வஃபராகக கபுல ஷுகுலக், அதிக வேலை பளுக்கள் உனக்கு வருவதற்கு முன் ஓய்வு நேரத்தை நீ முழுமையாக ஆக்கிக்கொள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வ ஹயாத்தக கபுல மௌத்தி, மரணம் வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்க்கையை நீ அல்லாஹ்வுடைய புறத்தை கொண்டு சரி செய்து கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பெருமக்களே, வாலிபம் என்பது தனிப்பெரும் அருட்கொடை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவனின் அருட்கொடைகளை பற்றி நாம் பார்க்கும் பொழுது பொதுவாகவே வயதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மஹ்ஷரிலே விசாரணை செய்யப்படும் பொழுது உன்னுடைய வயதை எப்படி கழித்தாய் என்று கேள்வி கேட்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வயது என்று வந்துவிட்டாலே அதிலே வாலிபமும் அடங்கிவிடும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய வயதை எப்படி கழித்தாய் என்று கேட்கக்கூடிய இறைவன் தனியாக உன்னுடைய வாலிபத்தை எப்படி நீ உலகத்திலே கழித்தாய் என்பதாக மீண்டும் ஒரு கேள்வியை வாலிபத்திற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் கேட்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபத்திற்கு என்றே ஒரு விசாரணை நடைபெறும் என்பதாக சொல்லி காட்டினார். இஸ்லாத்தின் வளர்ச்சியிலும் முஸ்லிம்களின் உயர்விலும் வரலாறுகளில் நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் இளைஞர்களின் பங்களிப்பு என்பது மகத்தானதாக உன்னதமானதாக பெருமக்களே இருந்து கொண்டு இருப்பதை நாமெல்லாம் பார்த்து கொண்டு வருகின்றோம்.
எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பல இடங்களில் இந்த இளமை பருவத்தை பற்றி சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் தன் வாழ்நாளே அழிந்து விட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அதே போன்றுதான் ஒரு மனிதன் வாலிபத்தை தன்னுடைய வாழ்நாளிலே வீணடித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்வே அழிந்துவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். பெருமக்களை, இன்று நாம் சமீப காலமாக நாம் வாலிபர்களுடைய விவரங்களை நாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது உலக ரீதியாக நாம் பார்க்கலாம், இஸ்லாமிய அடையாளங்களை விட்டும் மோமின்களாக இருக்கக்கூடிய நாம் மோமின் என்ற பட்டோலையை வளர்ந்து வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாலிப இனம் உலகளாவியலில் குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய நம் மக்கள் அவருடைய அடையாளங்களை, இஸ்லாத்தினுடைய அடையாளங்கள் என்னவென்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்களோ, அத்துணை அடையாளங்களையும் இன்றைய சமூகத்திலே வாழக்கூடிய இளமை பருவம் என்பது தூரமாக்கிக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கலாச்சார சீரழிவிற்கு, உலகத்தில கலாச்சார சீரழிவிற்கு விதை தூவும் திரைப்படங்களை குடும்பம் குடும்பமாக பார்த்து வரக்கூடிய இஸ்லாமிய சமூகமாக இன்றைய இளைய சமூகம் ஆகிக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று போதை பொருட்களுக்கு எந்த அளவு அடிமைத்தனமாக ஆக வேண்டுமோ அந்த அளவு போதை பொருட்களுக்கு வெளிப்படையாக இன்றைக்கு இளைய சமூகம், குறிப்பாக நம் ஈமான் கொண்ட சமூகம் இந்த போதை வஸ்துக்களுக்கு இது தவறில்லை என்பதாக மெச்சக்கூடிய அளவிற்கு அதிலே வீழ்ந்து கிடப்பதை பெருமக்களை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை ஒவ்வொரு மூமினும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தினுடைய முழு அஸ்திவாரமே சரியாக நிலைப்பாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அந்த இளமை பருவம் என்பது, வாலிப பருவம் என்பது மார்க்கத்தின் அடிப்படையிலே தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த சமூகமாக, அந்த வாலிபர்களாக, அந்த இளமையாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த இளமை பருவம் மார்க்கத்தை விட்டும் தூரமாகிவிடும் என்று சொன்னால், அந்த வாலிப பருவம் மார்க்கம் என்றால் என்னவென்று மார்க்கத்தினுடைய கொள்கையை, மார்க்கத்தினுடைய கோட்பாடுகளை, வணக்க வழிபாடுகளை என்றைக்கு இந்த இளைய சமூகம் தூக்கி எறியப்பட்டு விடுமோ அன்றைக்கு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஈமான்தாரிகளுக்கு, மோமின்களுக்கு அடிக்கு மேல் அடி வரிசை வரிசையாக வந்து கொண்டே இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சஹாபாக்களுக்கு சொல்லுவார்கள், இறுதி பேருரையிலே ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்ததாக வரலாறுகள் பெருமக்களை பேசிக் கொண்டிருக்கின்றது. நான் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு சரியாக கொடுப்பதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது ஷபாபத்து, வாலிப கூட்டம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். பெருமக்களை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். சஹாபாக்களிடத்திலே ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், சஹாபாக்களிடத்திலே ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் தன் வாழ்நாளே அழிந்து விட்டது என்பதாக சஹாபா பெருமக்கள் ஏங்கி தவித்த வரலாறுகளை எல்லாம் நம் வரலாறுகள் பெருமக்களே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வாலிப பருவத்திலே ஏதோ ஒரு சிறிய காரணத்தின் காரணமாக ஒரு சிறிய தவறு செய்து விட்டாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்ப்பதற்கு கூட வெட்கம் கொள்ளக்கூடிய பெருமக்களாக வாழ்ந்தவர்கள் தான் நம் சமூகத்தை தூக்கி நிறுத்திய சஹாபா பெருமக்கள். எனவே தான் வாலிப பருவம் என்பதை நம் நாடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அந்த வாலிப பருவம் துடிப்புடனும் உணர்ச்சியுடனும் அந்த நாட்டிற்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஒரு காலத்தை ஒரு நாட்களை குறிப்பிட்டு கொண்டாடி வருகின்றார்கள். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லிவிட்டான், அல்லாஹ் உள்ளதி ஹலக்கக்கும் உங்களை இயலாமையாக முதலிலே ஆக்கினோம், இரண்டாவதாக சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்கினோம் என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அந்த சக்தியை கொண்டு நீங்கள் மார்க்கத்தை உயர்த்தினீர்கள் என்று சொன்னால் மார்க்கத்தில் உட்பட்டவர்களாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்த கூட்டமாக ஆகிவிடும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே பெருமக்களை அழகாக சொல்லி காட்டுகின்றார். ஆனால் இன்றைய வளர்ந்து வரும் நம் சமூகம், இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய நாம் சமூகம், உலகத்திலே இரண்டாவது சாம்ராஜ்யமாக இன்னைக்கு ஓங்கி நிற்கின்றோம் என்று சொல்லக்கூடிய நம் சமூகத்தினுடைய நிலைப்பாடுகளை பெருமக்களை நாம் கண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய வாலிபர்களும் அதிகப்படியாக இன்றைக்கு போதை பொருட்களிலும் அல்லாஹ்வுடைய இபாதத்தை விட்டும் தூரமாகக்கூடியவர்களாக பெருமக்களை இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய நம் சமூகத்திலே இருக்கக்கூடிய இளமை பருவம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெருமக்களே, இன்றைக்கு பள்ளி என்று சொன்னால் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய இபாதா செய்யக்கூடிய ஒரு இடம் வாலிப கூட்டத்திற்கு உலகளாவிலே நாம் எடுத்துக் கொள்ளலாம். இஸ்லாமிய சமூகத்திற்கு எப்பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளி ஞாபகம் வருகின்றது என்று சொன்னால், ஒரு திருமணம் நிகழ்ந்தால் மட்டுமே, அதுவும் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அவர்கள்தான் அதிகப்படியாக பள்ளிக்குள் வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள்.
நீங்கள் இங்கு மட்டுமல்ல, எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த அளவு அல்லாஹ்வை மறந்த கூட்டமாக, அல்லாஹ்விற்கு தூரமாக கூடிய கூட்டமாக பெருமக்களை இந்த சமூகம் இன்றைக்கு ஆக்கப்பட்டுக் கொண்டிருப்பதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாளை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் இந்த வாலிபர்கள், இந்த இளமை பருவம், நாளை இந்த ஈமானை பாதுகாக்கக்கூடிய சமூக பெருமக்களை இந்த இளமை சமூகம், நாளை உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய சமூகம், ஈமானை தூக்கி நிறுத்தக்கூடிய இன்றைக்கு இந்த இளமை பருவம், இன்றைக்கு அந்த இளமை பருவம் இந்த ஈமானை விட்டு தகர்ந்தது இருந்தது என்று சொன்னால் பெருமக்களே, நாளை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய தூரமாகக்கூடியவர்களுக்கு எப்படி அவர்களால் நிர்வாகம் செய்ய முடியும்? சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எப்படி அவர்களால் தீனுடைய விஷயங்களிலே தன்னுடைய சொந்த பந்தங்களை காப்பாற்ற முடியும்? எப்படி ஊரை பாதுகாக்க முடியும்? இன்னும் ஆழமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமக்களை எப்படி தன்னுடைய ஈமானை அவர்களால் பாதுகாக்க முடியும் என்பதைத்தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அறிஞர்கள் கவலை கொள்கின்றார்கள். ஆண்களும் சரி, பெண் இனமும் சரி, இன்றைக்கு வாலிபர் கூட்டம் என்பது ஆண் வாலிப கூட்டமும் பெண் வாலிப கூட்டமும் பெருமக்களை இன்றைக்கு பலவிதமான முசீபத்துகளில் இன்றைக்கு அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், தன்னுடைய பெற்றோர்களும் அவர்களுக்கு சரிவர ஆரம்ப கல்விகளை சரியாக புகட்டாததன் காரணமாக இன்னைக்கு பெற்றவர்களை மெச்சக்கூடிய வாலிப சமூகமாக பெருமக்கள் இன்றைக்கு ஆக்கப்பட்டு விட்டார். பள்ளியை நிரப்ப வேண்டும். வாலிப கூட்டமே, நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளை நிரப்ப வேண்டும். உங்களை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தொடர்பும் நெருக்கமும் வரும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அன்றை முதல் கொண்டு அந்த பள்ளியையும் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையும் இந்த வாலிப சமூகம் சபாபத்தும் நிரப்பவில்லை என்று சொன்னால், அந்த கூட்டத்தின் காரணமாக, இந்த இளமை கூட்டத்தின் காரணமாக பெருமக்களை அந்த சமூகமே அழிந்துவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இன்றைக்கு வெளியிலே போராட்டங்களும் வெளி வீதி வீதிகளாக மேடைகளிலும் போட்டு கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய வாலிபர்களை பள்ளியின் பக்கம் அழைப்பதற்கு முயற்சி செய்ய முடியவில்லை. நம்மால் ஒரு கட்டிட கூட்டத்திற்குள் இருந்து அவர்களை வெளிக்கொண்டு வர முடியவில்லை. எல்லா தலைமைத்துவத்திலும் பெருமக்களே இந்த இஸ்லாமிய சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஒரே ஒரு நிகழ்வு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரே ஒரு நிகழ்வு பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு இடத்திலே பல சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்கும் பொழுது கவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் லஹ்ரான் என்ற இடத்திலே அமர்ந்து கொண்டு இருந்தோம், பேசிக் கொண்டிருந்தோம். நான் ஒரு நேரத்திலே வெளியிலே வந்தேன். வந்திருக்கும் பொழுது சில பெண்கள் அழகாக தோற்றமளித்தார்கள். உடனே நான் உள்ளே சென்று புதிய ஆடைகளை, கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்து கொண்டு அவர்களுக்கு முன்னால் நடமாட ஆரம்பித்தேன். ஏன் என்று சொன்னால் அந்த பெண்களுடைய கவர்ச்சி என்னை தொட்டுவிட்டது என்பதாக அந்த சஹாபி அறிவிக்கின்றார்கள். சிறிது நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே வந்தார்கள். வந்து என்னை பார்த்து சொன்னார்கள், மா அப்துல்லா, அபா அப்துல்லா, அப்துல்லாவே, மா இலிசுக், மா உன்ன என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டாங்க. இப்ப எனக்கு பதறியது, நான் பெண்களை பார்த்து கொண்டிருந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் எப்படி சொல்லுவேன்? அதற்கு நான் ஒரு பதில் சொன்னேன். நாயகமே, என்னுடைய ஒட்டகம் ஓடிவிட்டது, என்னுடைய ஒட்டகம் ஓடிவிட்டது, அதை பிடிப்பதற்கு கயிறு இருக்கா என்பதாக பெண்களிடத்திலே கேட்டேன் என்பதாக சொன்னேன். ஒரு பொய்யை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை, சென்று விட்டார். பின்னால் ஒரு நேரம் வந்தது. வரும் பொழுது நாங்கள் என்ன செய்தோம் என்று சொன்னால், எல்லா மக்களும் இருக்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார்கள். அபா அப்துல்லா மா ஃபஅல, அபா அப்துல்லா மா ஃபஅல ஷராதன் ஹமலு, ஓடி போன ஒட்டகம் கிடைத்து விட்டதா அபா அப்துல்லாவே என்பதாக என்னை பார்த்து கேட்டார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நான் மீண்டும் ஒரு பொய்யை சொன்னேன், யா ரசூலல்லாஹ், ஓடி போன ஒட்டகம் கிடைக்கவில்லை என்பதாக நான் சொல்லிவிட்டேன். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு என்னை விட்டு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால் தூரமாகிவிட்டது, தூரமாகிவிட்டது. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தா கேட்பாங்க, ஒட்டகத்தை காணலையேன்னு கேட்பாங்க, நான் பொய் சொல்லணுமே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சேன், நபியை விட்டும் தூரமாக ஆனேன். மதீனாவிற்கு சென்றோம். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை என்னை பற்றி விட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள், அபா அப்துல்லா மா ஃபஅல ஷராபுல் அமல், அபா அப்துல்லாவே ஓடி போன ஒட்டகத்தை புடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. அதனால என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, கண்டினியூவா நான் தொடர்படியாக தொழுக வந்த நான் தொழுகையை விட ஆரம்பித்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு போனா தான் நான் உள்ள போவேன். இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறும் பொழுது ஒரு நாள் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி வருவதற்கு முன்னால் நான் தொழுகை முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்குள் வந்துவிட்டு நான் தக்பீரை கட்டிவிட்டேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் வந்து அமர்ந்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்விடுவார்கள் போய்விடுவார்கள் என்பதாக நான் அத்தஹியாத்திலே அமர்ந்து கொண்டிருந்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபா அப்துல்லா, நீ சலாம் கொடுக்கும் வரை நான் என்ன செய்ய மாட்டேன், அந்த கேள்வியை கேட்காம நான் போக மாட்டேன்னு சொன்னார்.
அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், வேற வழி தெரியாம நாயகத்திட்ட நான் பொய் சொல்லணுமே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சலாத்தை கொடுத்து விட்டு அப்பொழுது கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபா அப்துல்லா மா ஃபஅல ஷராதுன் ஹபலக், இங்க ஓடி போன ஒட்டகத்தை பிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியல, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஜபலி ஷராதுன் வ அன அபுத்தகி லஹும், அப்படி ஒரு ஒட்டகமே இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையிலே அப்படி ஒட்டகத்தையே நான் பார்க்கவே இல்லை யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணை பார்த்தேன், தாங்கள் கேட்டு விடுவீர்கள் என்பதாக நினைத்து ஒரு பொய்யை சொல்லிவிட்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சஹாபி சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் என்பதாக எந்த ஒரு வார்த்தையும் என்னிடத்திலே கேட்கவில்லை என்பதாக அந்த சஹாபி அறிவிக்கின்றார். பெருமக்களே, ஒரு சிறிய பாவம் செய்த வாலிபர்கள் சஹாபாக்கள் அதை பெரும் பாவமாக உயிர் போனதை போன்று கருதிய காலம் அந்த சமூகத்திலே வந்த இன்றைக்கு இளமை பருவம் என்பது அல்லாஹ்வுடைய வழிபாட்டை விட்டும் அல்லாஹ்வுடைய அந்த ஈமானை விட்டும் தூரமாகிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் பெருமக்களே, அதை நாம் பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் காலம் காலமாக நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் நாளை இந்த முதியவர்கள் சென்ற பொழுது அந்த வாலிபர்கள் எல்லா விடயங்களையும் அவர்களுடைய கையிலே வரும். ஈமான் இல்லாத வாலிபர்களிடத்திலே ஒரு நிர்வாகம் கொடுக்கப்படும் பொழுது, ஒரு ஊருடைய விஷயங்கள் கொடுக்கப்படும் பொழுது, ஈமானுடைய தரத்தை ஈமான் இல்லாத வாலிப கூட்டத்திடம் கையிலே கொடுக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்ய முடியும் என்பது தான் பெருமக்களே இன்றைய காலகட்டத்தினுடைய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் உள்ளதி லாஃபில் குவா, மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த வாலிப பருவம் என்பது சக்தி வாய்ந்தது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அந்த சக்தியை நான் கொடுத்த தீனின் பிரகாரம் அந்த கூட்டம் அந்த இளமை பருவம் செலவு செய்தது என்று சொன்னால் இந்த சமூகத்தை அவர்களால் தூக்கி நிறுத்த முடியும். இல்ல அல்லாஹ்வுடைய தொடர்பே இல்லாமல் நாங்கள் நினைக்கும் பொழுது பள்ளியை நாங்கள் முன்னோக்குவோம். எப்படி இருக்கு இன்னைக்கு காலகட்டம்? வாலிப பருவத்தினுடைய காலகட்டம் நினைக்கும் போதுதான் பள்ளியை நாங்கள் கூட்டமாக ஆக்குவோம். இல்லை என்று சொன்னால் பள்ளியும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று நினைத்து விட்டோம் என்று சொன்னால் பெருமக்களே, அந்த இளமை பருவத்தை கொண்டு அவருடைய சந்ததியை அழிந்துவிடும் என்பதாக ஹதீசுடைய வரலாறுகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். காலங்கள் மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. காலங்கள் மிக மிக மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு விஷயங்களையும் விடயங்களையும் நமக்கு ஒவ்வொரு நேரங்களிலும் அவருக்கு அச்சுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் நம்முடைய உலகத்திலே வாழக்கூடிய வாலிபர்களை பாதுகாக்க வேண்டும். எந்த தீனை நிலைநிறுத்தவில்லை என்று சொன்னால் தீன் அழிந்துவிடும் என்று யாரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த தீனை நிலைநிறுத்தக்கூடிய அந்த இளமை பருவமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் பிள்ளைகளை உருவாக்கி கொடுப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.